ரோடு பாயிண்ட்லேயே சூப்பரான ஒரு லேண்டு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்குங்க. நம்ம நிற்கிற இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் கபிலர்மலையிலிருந்து பாண்டமங்கலம் போகிற வழியில ரோடு பாயிண்ட்லேயே இந்த லேண்டு லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டோட மொத்த பரப்பளவு நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. லேண்டு சுற்றியுமே உங்களுக்கு கம்பி வேலி போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டுறதுக்காக தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா பக்கத்துலேயே வீடுங்களும் இருக்குங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கமர்ஷியல் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஆன் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்கங்க. நேரில் வந்து இடத்த பாருங்க. இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. லேண்டை பற்றின அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க சைட் விசிட் பண்ணுறதுக்காக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி கமர்ஷியல் லேண்டோ இல்லை அக்ரிகல்ச்சர் லேண்டோ நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்மளோட சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.